சுகாதார அமைச்சுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட பௌத்த பிக்கு அம்பலமாகும் அதிர்ச்சி தகவல்கள். தமிழின அழிப்பு அறிவூட்டல் வாரத்துக்கு எதிரான வழக்கு கனேடிய உச்ச நீதிமன்றத்தால் நிராகரிப்பு. காப்போத உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். நீதிமன்ற உத்தரவுகளை மீறி சுகாதார அமைச்சுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக 27 பேரை மருதானை போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். பல கோரிக்கைகளை முன்வைத்து சுகாதார அமைச்சுக்கு முன்பாக நேற்று பிற்பகல் இணை சுகாதார அறிவியல் பீட மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட தரப்பினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது 8 பிரதிநிதிகளுக்கு சுகாதார அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாட வாய்ப்பு வழங்கப்பட்ட போதும் அது தோல்வியடைந்தமையால் அவர்கள் அந்த இடத்திலேயே தங்கி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி குறித்து போலீசார் நீதிமன்றத்துக்கு தகவல் அளித்த நிலையில் அதன்படி மருதானை போலீஸ் பிரிவில் உள்ள வைத்தியசாலை சதுக்கம், சுகாதார அமைச்சு உள்ளிட்ட அதனை அண்மித்துள்ள வைத்தியசாலைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் டீன்ஸ் வீதி, சேரம் வீதி, ரிச்சர்ட் வீதி மற்றும் தேசிய வைத்தியசாலை சதுக்கம் உள்ளிட்ட பிரதான வீதிகளில் ஆர்ப்பாட்டம், பேரணி மற்றும் சுகாதார அமைச்சுக்கு முன்னால் ஒன்று கூடுவதற்கு தடை விதித்து கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அனுராதபுரம் எப்பாவல பகுதியில் விகாரை ஒன்றினில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பிக்கு ஒருவர் கடந்த 25ஆம் தேதி கொலை செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்ட பிக்கு 69 வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் துறவி கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மேலும் பல தகவல்கள் காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். காவல்துறை விசாரணைகளின்படி குறித்த தேரர் கடைசியாக 23ஆம் தேதி இரவு 8:29 மணிக்கு ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் கடந்த 25ஆம் தேதி பிற்பகல் 2:30 மணியளவில் துறவி மடத்தின் முன் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்த போது யாரோ ஒருவர் அவரை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி முகத்தை வெட்டி சிதைத்து பின்னர் அவரது பிறப்புறுப்புகளை வெட்டி எடுத்து சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த பௌத்த ஆலயம் சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்ட தேரரால் நிறுவப்பட்டது என்றும் மேலும் அவர் மட்டுமே அங்கு வசித்து வந்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தேரரின் உடல் கடுமையாக சிதைந்திருந்தமையால் இந்த கொலை சில நாட்களுக்கு முன்பு நடந்திருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்ட தேரரின் தலை மற்றும் முகத்தில் பலத்த வெட்டுக்காயங்கள் இருந்தது. அவரது பிறப்புறுப்புகளும் துண்டிக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேற்கொண்ட விசாரணைகளின் போது கோவிலில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலாவ எப்பாவல பிரதான வீதிக்கு அருகிலுள்ள வடிகாலில் வீசப்பட்ட நிலையில் தேரரின் அடையாள அட்டை உட்பட பல மதிப்புமிக்க ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன.
தேரர் தனது பயணங்களுக்கு பயன்படுத்திய முச்சக்கர வண்டியும் கொலையாளி அல்லது கொலையாளியால் எடுத்துச் செல்லப்பட்டு பின்னர் ஒரு மருத்துவமனைக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொலை நடந்த இடத்தில் 3 ஜோடி காலணிகள் மற்றும் ஒரு கத்தி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொலை தொடர்பில் கிராமவாசிகள் தெரிவிக்கையில், கொழும்பு பகுதியைச் சேர்ந்த நன்கொடையாளர்கள் கட்டுமானத்தில் ஈடுபட்டிருந்தனர். கிராமவாசிகளுக்கும் தேரருக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை. ஒரு சில கிராமவாசிகளை தவிர வேறு யாரும் இந்த விகாரைக்கு சென்றதில்லை. கடந்த 25ஆம் திகதி மதியம் வேறொரு ஆலயத்தினை சேர்ந்த துறவி ஒருவர் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்த போது இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. ஆலயத்தின் பொறுப்பாளர் ஒரு நாற்காலியில் இறந்து கிடந்தார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு தம்புத்தேகம பதில் நீதவான் சந்திரிகா ஹெகடபிட்டிய எப்பாவள காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். தமிழின அழிப்பு அறிவூட்டல் வாரம் எனப்படும் பில் 104க்கு எதிராக தொடரப்பட்ட மேன்முறையீடு கனேடிய உச்ச நீதிமன்றத்தால் இன்று நிராகரிக்கப்பட்டுள்ளது. கனேடிய உச்ச நீதிமன்றத்தின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த முடிவு தொடர்பில் பில் 104 எனப்படும் தமிழின படுகொலை அறிவூட்டல் வார சட்டமூலத்தை அறிமுகம் செய்த ஒன்டாரியோ மாகாணத்தின் துணை அமைச்சர் விஜய் தணிகாசலம் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தொடர்ந்தும் பேசியுள்ள விஜய் தணிகாசலம், இது தமிழ் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக அயராது பாடுபட்ட அனைவருக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2019ஆம் ஆண்டு இந்த சட்டமூலம் கொண்டு வரப்பட்ட போது பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டன. இலங்கை அரசாங்கம் இதற்கு எதிராக பல வழக்குகளை தாக்கல் செய்திருந்தது. எனினும் இங்கிருக்க அனைத்து கட்சிகளும் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கூறி ஏகமனதாக குறித்த சட்டமூலத்தை நிறைவேற்றின. இந்த சட்டமூலத்துக்கு எதிராக 2 வழக்குகள் போடப்பட்டிருந்த போதிலும் அவை இரண்டிலும் ஒன்டாரியோ அரசாங்கமும் தமிழ் மக்களும் வெற்றி பெற்றனர். எவ்வாறாயினும் இந்த வழக்கு மூன்றாவது முறையாக கனேடிய உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இன்று குறித்த வழக்கை உச்ச நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இது தமிழ் மக்களுக்கு கிடைத்த நீதியாகவே பார்க்கப்படுகின்றது என்று தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் மூத்த ராணுவ தளபதிகள் மூவருக்கு எதிராக பிரித்தானியா இந்த வாரம் தடைகளை விதித்தது. அத்துடன் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான கருணா அம்மானுக்கு எதிராகவும் பிரித்தானியா அரசாங்கம் தடை விதித்தது. இந்த நிலையில் தற்போது தமிழின அழிப்பு அறிவூட்டல் வாரம் எனப்படும் பில் 104க்கு எதிராக தொடரப்பட்ட மேன்முறையீடு கனேடிய உச்ச நீதிமன்றத்தால் இன்று நிராகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் காப்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவதற்கு பரீட்சை திணைக்களம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முடிவுகளை வெளியிடுவது தொடர்பான பணிகள் கிட்டத்தட்ட முடிந்து விட்டதாகவும் புத்தாண்டுக்கு முன்னர் பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் திகதி ஆரம்பமான உயர்தர பரீட்சை டிசம்பர் 20ஆம் திகதி முடிவடைய திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக பிற்போடப்பட்டு டிசம்பர் 31ஆம் திகதி வரை பரீட்சை நடாத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹைதராபாத் உப்பல் ராஜீவ்காந்தி சர்வதேச விளையாட்டரங்கில் நேற்று இரவு நடைபெற்ற மிகவும் விறுவிறுப்பான IPL cricket போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை 5 விக்கெட்டுகளால் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் வெற்றி கொண்டது. சர்துல் தாகூரின் 4 விக்கெட் குவியல், நிக்கலஸ் பூரனின் அதிரடி அரை சதம், மிச்சல் மார்ஷின் நிதானம் கலந்த அரை சதம் என்பன லக்னோவை இலகுவாக வெற்றி பெறச் செய்தன. இதனிடையே லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் வீரர் சர்துல் தாகூர் 100 விக்கெட்டுகளை பூர்த்தி செய்து IPL வரலாற்றில் மைல்கல்லை எட்டிய 25வது வீரரானார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட 191 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் 16.1 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 193 ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. மொத்த எண்ணிக்கை 4 ஓட்டங்களாக இருந்தபோது எய்டன் மார்க்ராம் ஆட்டமிழந்தார். ஆனால் மிச்சல் மார்ஷ், நிக்கலஸ் பூரன் ஆகிய இருவரும் இரண்டாவது விக்கெட்டில் 43 பந்துகளில் 116 ஓட்டங்களை பகிர்ந்து அணியை பலப்படுத்தினர். அதிரடியாக ஓட்டங்களை குவித்த நிக்கலஸ் பூரன் 18 பந்துகளில் அரை சதத்தை பூர்த்தி செய்தார். அவர் 26 பந்துகளை எதிர்கொண்டு 6 பவுண்டரிகள், 6 சிக்சர்கள், 70 ஓட்டங்களை விளாசினார். மிச்சல் மார்ஷ் நிதானம் கலந்த வேகத்துடன் துடுப்படுத்தாடி 31 பந்துகளில் 7 பவுண்டரிகள், 2 சிக்ஸுகளுடன் 52 ஓட்டங்களை பெற்றார். அப்துல் சமாத் 8 பந்துகளில் 22 ஓட்டங்களுடனும் டேவிட் மில்லர் 7 பந்துகளில் 13 ஓட்டங்களுடனும் ஆட்டமிழக்காதிருந்தனர். பந்து வீச்சில் பெட் கமின்ஸ் 29 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். முன்னதாக இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 190 ஓட்டங்களை பெற்றது. மொத்த எண்ணிக்கை 15 ஓட்டங்களாக இருந்தபோது அபிஷேக் சர்மா, இஷான் கிசான் ஆகிய இருவரும் அடுத்தடுத்து பந்துகளில் ஆட்டமிழந்தனர். டிராவிஸ் ஹெட், நிதிஷ்குமார் ரெட்டி ஆகிய இருவரும் அணியை கட்டியெழுப்ப கடும் பிரயத்தனம் எடுத்தனர். ஆனால் இருவரும் மூன்றாவது விக்கெட்டில் 61 ஓட்டங்களை பகிர்ந்திருந்த போது டிராவிஸ் ஹெட் 47 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். மிக திறமையாக துடுப்படுத்தாடிய ஹென்ரிச் கிளாசன் துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் ஆனார். தொடர்ந்து நிதிஷ்குமார் ரெட்டி 32 ஓட்டங்களுடனும், அனிகெட் வர்மா 36 ஓட்டங்களுடனும், அபினவ் மனோகர் 2 ஓட்டங்களுடனும், பெட் கமின்ஸ் 18 ஓட்டங்களுடனும் ஆட்டமிழந்தனர். ஹர்ஷல் பட்டேல் 12 ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்காதிருந்தார். பந்து வீச்சில் சர்துல் தாகூர் 34 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை கைப்பற்றி ஆட்ட நாயகன் ஆனார்.